மௌனம்தான் எல்லா ஊடகங்களிலும் சிறந்த ஊடகம். தொலைக்காட்சி அல்ல, ரேடியோ அல்ல, இணையதளம் அல்ல, ஒலிபெருக்கிகள் அல்ல. அருமையான ஊடகம் மௌனம். மௌனத்தினால் தானே மரியாள் சிறந்தாள். எல்லா நிகழ்ச்சிகளையும் தனது அகத்தினுள்ளே வைத்து தியானித்துக் கொண்டிருந்தாள். இயேசுநாதருடைய காலடியில மரியாள் இருக்கிறாள், மார்த்தாள் கிச்சன்ல இருக்காங்க. மார்த்தாள் தோண தோண தோணம் பேசிக்கிட்டு இருக்காங்க. மரியாள் காலடியில ஒரு பேச்சும் கிடையாது, மௌனம், மௌன ஆன்மீகம். கடைசியா இயேசுநாதர் ரெக்கமெண்ட் பண்றார், மார்த்தா, ஆஹா, மரியாள் நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். மௌன ஆன்மீகத்தை பற்றி இறைவன் அதிகமாக அக்கறையோடு பேசுவதை நாம் விவிலியத்தில் நாம் வாசிக்கிறோம். மகாத்மா காந்தி எவ்வளவு போராட்டங்களை நடத்தினார் இந்திய விடுதலைக்காக. கத்தி கத்தி பேசினார், உண்ணாவிரதம் இருந்தார், மேடை பேச்சு, தெரு பேச்சு, உரையாடல்கள் பேசி பேசி பார்த்தார். பலவிதமான போராட்டங்கள் நடத்தினார். ஆனால் கடைசியாக ஒன்னே ஒன்று தான் அவர் கையில் இருக்கு பாக்கி, அதான் யூஸ் பண்ண போறார், மௌனம்.